இந்திய சினிமாவுடைய பிக் பி அமிதாப் பச்சன் சாரை பத்தி இப்போ ஒரு செம்ம ஷாக்கிங்கான விஷயம் சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. 80 வயசுலையும் இளம் நடிகர்களுக்கு டஃப் கொடுக்குற அவருடைய சொத்து மதிப்பு ஒரு பக்கம் ஆச்சரியப்படுத்துதுன்னா, இப்போ வெளியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு போட்டோ எல்லாரையும் வாயடைக்க வச்சிருக்குது. அமிதாப் பச்சன் வெறும் நடிகர் மட்டும் இல்ல, அவர் ஒரு சகாப்தம். ஜஞ்சீர், ஷோலே காலத்துல இருந்து இப்ப இருக்கக்கூடிய கேபிசி வரைக்கும் அவர் பண்ணாத சாதனையே இல்லை. அவருடைய மொத்த சொத்து மதிப்பு மட்டும் சுமார் 1600 கோடி ரூபாய் இருக்குமா. நடிகர் விஜய் வர்மா சமீபத்தில் ஒரு பேட்டியில அமிதாப் பச்சன் வீட்டுக்கு போனப்போ நடந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காரு. அப்போ அமிதாப் கூட ஒரு படத்துல நடிச்சப்போ அவருடைய வீட்டுக்கு விஜய் வர்மா போயிருக்காரு. அங்க இருந்த வசதிகளை பார்த்துட்டு மிரண்டு போனவர் அங்க இருக்கிற டாய்லெட்டையும் பார்த்திருக்காரு. அந்த டாய்லெட் முழுக்க முழுக்க தங்கத்துல செம்ம கிராண்டா டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அதை பார்த்த விஜய் வர்மா இது நிஜமா தங்கம் தானான்னு நம்ப முடியாம ஒரு போட்டோவும் எடுத்திருக்காரு. அந்த போட்டோ தான் இப்போ வெளியாகி நெட்ல தீயா பரவிட்டு இருக்குது. அமிதாப் பச்சனுக்கு மும்பையில ஜல்சா, பிரதீக்ஷா, ஜனக்னு பெரிய பெரிய பங்களாக்கள் இருக்கு. அவருடைய பையன் அபிஷேக், உலகழகி ஐஸ்வர்யா ராய்னு குடும்பமே செம்ம பிரபலம். அவருடைய மனைவி ஜெயா பச்சன் ஒரு பக்கம் எம்பியா கலக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாரும் டாப் லெவல்ல இருக்கிற குடும்பன்றதுனால இந்த ஆடம்பரம் ஒன்றும் ஆச்சரியம் இல்லைன்னு ஒரு தரப்பு சொல்லுது. இந்த தங்க டாய்லெட் போட்டோவை பார்த்துட்டு சோஷியல் மீடியால கமெண்ட்ஸ் பிச்சுக்கிட்டு போகுது. இதுதான்ப்பா உண்மையான ஆடம்பரத்தின் உச்சம்னு சிலர் வியக்கிறாங்க. அவர் உழைச்ச காசுக்கு அவர் என்ன வேணும்னாலும் பண்ணுவாரு, அதுல தப்பு இல்லைன்னு சிலர் சப்போர்ட் பண்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் சமூகத்துல இவ்வளவு ஏழைகள் இருக்கும்போது இதெல்லாம் தேவையான விமர்சனங்களும் வந்துட்டு இருக்குது. அமிதாப் பச்சன் இதை பத்தி இது வரைக்கும் எதுவும் சொல்லல. அவர் எப்போதுமே தன் தனிப்பட்ட விஷயங்களை வெளியில பேச மாட்டாரு. ஆனா இந்த ஒரு போட்டோ பிக் பியுடைய அந்த ராயல் வாழ்க்கையை உலகத்துக்கே காட்டிடுச்சு.